அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். தமிழ் பொக்கிஷம் சார்பா இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேய் இருக்கா இல்லையா, பேய்னா என்ன, எத்தனை பேர் பேயை பார்த்திருக்காங்க, இந்த டாபிக்கை தான் பார்க்க போறோம். இது இரண்டாவது பாகம்னு சொல்லலாம். முதல் பாகத்தை பார்க்காதவங்க தயவு செஞ்சு அதை பார்த்துருங்க. இந்த பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி டெல்டா மாவட்ட விவசாயிகள் அப்படிங்கிறவங்க இந்த கஜா அப்படிங்கிற புயலால ரொம்ப பெரிய அளவுல பாதிப்புக்கு ஆளாயிருக்காங்க. ஸோ அவங்கள பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய கடமை. அவங்க கிட்ட இந்த கஜா அப்படிங்கிற புயலால் பாதிக்கப்பட்டு தென்னை மரங்கள் எல்லாமே வீழ்ந்து விட்டன. அதுல இருந்து இருக்கிற இளநீர் அப்படிங்கிறது இருக்கு, பத்து ரூபாய்க்கோ பதினஞ்சு ரூபாய்க்கோ நாங்க தாரோம் அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் கேட்கறதாயிட்டு நிறைய நண்பர்கள் சொல்றாங்க. ஸோ பெரிய பெரிய கல்யாண மால் வச்சிருக்கிறவங்க, கல்யாணம் நடத்த இருக்கிற குடும்பத்தாரர்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி அந்த விவசாயிகள்கிட்ட இருந்து அந்த இளநீரை வாங்கி அவங்களுக்கும் அது ரொம்ப உபயோகமா இருக்கும். அதே மாதிரி நீங்களும் உங்க கல்யாணத்துக்கு இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் செயற்கை குளிர்பானங்களை தவிர்த்து விட்டு இளநீரை கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நல்லதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா ஒரு நண்பர் முன்வைத்தார். அந்த ஐடியா நல்லா இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் அதை பத்தி நீங்க யோசிக்கலாம். பேய் இருக்கா இல்லையா, பேயை பத்தி சொல்றேன்னு போன பதிவு முழுவதுமாக தமிழை பற்றி சொல்லிவிட்டே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. தமிழுக்கும் பேய்க்கும் இருக்கிற தொடர்பு தான் போன பதிவுல பார்த்தோம். இந்த பதிவு பார்த்து முடிக்கிற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் என்ன ஒரு கேரண்டி சொல்வேன்னா, யாராவது என்னை பேயை பார்த்தேன் அப்படின்னு சொன்னா அந்த பேய் அவன் எந்த சுச்சுவேஷன்ல பார்த்திருப்பான், எதனால அவன் பேய் பார்த்திருப்பான் அப்படிங்கிறது உங்களால யூகிக்க முடியும். அது மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜா உங்களுக்கு இருக்க போகுது. சோ அதுக்கு முன்னாடி இந்த பேய் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்கு வர்றது என்ன? நரகம், மோட்சம், யமன், காளி இப்படிங்கிற சில விஷயங்கள் வரும். சாத்தான் அப்படிங்கிற விஷயமும் வரும். இந்த சாத்தான், யமன், காளி இதெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். யமன் அப்படிங்கிற கடவுள் தான் சாவுக்கு காரணமானவர். அவருடைய வாகனம் அப்படிங்கிறது எருமை மாடு அப்படிங்கிறது வரை நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி தமிழ்ல நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிற என்ன விஷயம்னா, நம்ம பேசி பேசி இல்லாட்டி ரொம்ப வருடங்களாக பல ஆயிரம் வருடங்களாக இந்த தமிழை பேசிக்கிட்டே வரனால சில வார்த்தைகள் அப்படிங்கிறது மருவி மருவி வேறு சில வார்த்தைகளாக மாறிவிட்டது. அதே மாதிரிதான் காலம் அப்படிங்கிறதை குறிப்பதற்காக தமிழர்கள் யாமம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. சோ இப்போ இந்த யாமம் தான் மருவி மருவி யமனாக மாறிவிட்டது. இதை சொல்வதற்கு வேறொரு ப்ரூஃப் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழர்கள் வீட்டுல யாராவது இறந்துட்டாங்கன்னா அவர்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? காலம் ஆகிவிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவருடைய காலம் முடிந்து விட்டது அப்படிங்கறத அர்த்தம். யமனுக்கு இன்னொரு வார்த்தையும் இருக்கு, இல்லாட்டி இன்னொரு பேர்லயும் அவர் அழைப்பாங்க, காலன் அப்படிங்கிறது. இந்த இடத்துலயும் காலம் அப்படிங்கிறது தான் வருது. சோ தமிழர்கள் இறப்பை காலத்தோடு காலமாகிவிட்டார் என்றுதான் சொன்னார்களே தவிர அதற்கு ஒரு கடவுளை வச்சு அதுக்கு ஒரு வாகனத்தை வச்சு அந்த இடத்துல வாகனம் அப்படிங்கிறதையும் பாருங்களேன், எரும மாடுதான் இருக்கு. இறப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப மெதுவா வந்தா போதும் அப்படிங்கறத குறிப்பதற்காகத்தான் எருமை மாடு அப்படிங்கிற வாகனத்தை யமனுக்கு கொடுத்திருக்காங்க. காலன் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். யமனை இன்னொரு வார்த்தையில சொல்றதுதான் காலன் அப்படிங்கிறது. பாரதியார் கூட அதை பத்தி பாடியிருக்காங்க. சோ காலன் அப்படிங்கிறது ஒரு ஆண்பால் வார்த்தையாக இருக்குது. சோ இதுக்கு பெண் சொல் என்ன அப்படின்னு கேட்டா அதுதான் காளி அப்படின்னு சொல்லுவாங்க.
சோ இந்த காலனும் காளி தான் இரண்டு சாமியாக, இரண்டு தெய்வங்களாக மாற்றப்பட்டு நம்மில் பரப்பப்படுகிறது. இது ஒரு ப்ரூஃபா நீங்க வச்சுக்கலாம். அடுத்ததா எது நரகம் அப்படின்னு கேட்டா நரன் பிளஸ் அகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நரன் அப்படிங்கிறது மனிதர்கள் தான். மனிதர்களுக்குள்ளதான் நல்லதும் தீமையும் இருக்கு அப்படின்னு சொல்லி போன பதிவுல நம்ம பார்த்தோம். அதே மாதிரிதான் மோட்சமும் நரகமும் மனிதர்களுக்குள்ளதான் இருக்கு. மோட்சம் என்பது எப்படி முக்தி அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முக்தி அடைதல் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை நம்ம நல்லபடியா வாழ்ந்துட்டோம்னா நம்ம இங்கேயே மோட்சம் அடைஞ்சு விட்டோம் அப்படிங்கிறது தான். கண்டிப்பா இந்த இயற்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம எதை கொடுத்தாலும் திருப்பி அது கொடுத்துரும். நல்லது கொடுத்தா நல்லது திருப்பி கிடைக்கும், கெட்டது கொடுத்தா கெட்டது திருப்பி கிடைக்கும். அடுத்ததா வேறொரு வார்த்தை, சாத்தான் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதான். இந்த சாத்தான் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும்னா விடாத கருப்பு அப்படிங்கிற கருப்பு அப்படிங்கிற தெய்வத்தை பத்தி பார்க்கணும், ஐயனாரை பார்க்கணும், சாஸ்தாவை பார்க்கணும். சாஸ்தாவை பார்க்கணும்னா சேர நாடை பார்க்கணும், சேர நாடை பார்த்தா ஐயப்பன் கோயிலை பார்க்கணும், ஐயப்பன் கோயிலை பார்த்தா கேரளாவை பார்க்கணும், கேரளாவை பார்த்தா சேர நாட்டை பார்க்கணும். சேர நாடு அப்படின்னு சொல்லும்போது தமிழர்கள் மேற்கு திசையில் வாழ்ந்த தமிழர்களை அன்றைய காலத்தில் எப்படி கூப்பிட்டாங்க அப்படின்னா சேர நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த தமிழர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது வேற எதுவுமே கிடையாது, கிழக்கில் சூரியன் தோன்றும். நான் சொன்னேன் தெய்வம் தான் சூரியனாக பாவிக்கப்பட்டது அன்றைய காலத்தில். சோ கிழக்கில் தோன்றிய சூரியன் மேற்கில் மறையும், மேற்கில் போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழர்கள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பொழுது சார்ந்துருச்சு, பொழுது சேரும் நேரம் அங்க போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாயங்காலம் அங்க போகாத அப்படின்னு சொல்லி சில இடத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. இந்த சில இடம் அப்படின்னு சொல்லுது மலை குன்றுகளாகத்தான் இருக்கும். எப்பவுமே இந்த சூரியன் மறையும் நேரத்தில் மலை குன்றுகள் இல்லாட்டி மலையின் அடிவாரம் அப்படிங்கிறது சீக்கிரமா இருட்ட ஆரம்பிக்கும். இதனால நிறைய பேர் அன்றைய காலத்துல நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எல்லாருமே கால்நடையா தான் போயிட்டு வந்திருந்தாங்களே தவிர இந்த மாதிரி பஸ் கார் அப்படி எதுவுமே இல்லை. சோ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடத்துக்கு இந்த சேர நாட்டு சோழ நாடு இந்த இடத்துக்குலாம் போகணும்னா கால்நடையா தான் போகணும். கால்நடை அப்படிங்கிறது இதே மாதிரி சமதளமா இருக்காது, மேடு பள்ளம் மலை இப்படித்தான் இருக்கும். ஒவ்வொரு மலை ஏறும்போதும் இந்த பொழுது சேரும் நேரம் வரும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். ஏன் அப்படின்னா அன்றைய காலத்தில் சரியான மின்விளக்குகள் எதுவுமே கிடையாது, திருட்டு பயம் இருக்கும், அதே மாதிரி கீழே விழுந்து உயிர் போயிருமோ அப்படிங்கிற பயம். இந்த ஒரு இருட்டுக்க பயத்தை தான் பிற்காலத்தில் பேய் அப்படிங்கிற லெவல்ல நம்மளை மாத்திட்டாங்க. இது பல காலமாக இப்படியே வருவதால் நம்ம கிட்ட இருக்கிற அந்த எபிஜெனட்டிக் மெமரி அப்படின்னு சொல்லுவோம்ல, நம்ம டிஎன்ஏ வழியா வந்துட்டு இருக்கு பாருங்க இந்த எபிஜெனட்டிக் மெமரி, இதுல பேய்னா இந்த பொழுது சாரும் நேரத்தில் வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ சாத்தான் அப்படிங்கிற வார்த்தைக்கும் இந்த பொழுது சேரும் நேரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாயங்காலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம இரவுக்கு முன்னாடி இருக்கிற காலத்தை குறிப்பதற்காக தமிழர்கள் உபயோகப்படுத்தணும். அதே மாதிரிதான் ஒரு இடத்துல இருந்து இல்லாட்டி சூரியன் உதிக்கிற இடத்துல இருந்து சூரியன் மறையிற இடத்துக்கு கால்நடையாக போகும்போது அவன் அங்க போய் சேர்ந்துட்டான், அங்க போய் சார்ந்துட்டான், அந்த இடத்துல போய் சார்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டே இருந்த காலம் மருவி மருவி சாத்தான். நிறைய பேர் இந்த கூட்டமா கொண்டு போறப்போ ஒரு நபர் மட்டும் இந்த மலையை தெரிஞ்சவர் தான் இருப்பாங்க. எப்பவுமே இந்த வழி தெரிஞ்சவங்க அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல இருந்து வேறொரு இடத்துக்கு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை கொண்டு போகும்போது அவன் அங்க கொண்டு சார்த்துட்டான், சாத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க கொண்டு சாத்தவனை ரொம்ப பெரிய அளவுல தெய்வமா கருதி தான் சாத்தான் அப்படிங்கிற வார்த்தையை தமிழர்கள் உபயோகப்படுத்தினாங்க.
அதற்கு உதாரணம் சொல்லணும்னா நிறைய பேருக்கு சாத்தான் அப்படிங்கிற பெயரே வச்சாங்க. சீல்தலை சாத்தனார் அப்படிங்கிறது தான். சாத்தனார் அப்படிங்கிறது இந்த சாத்தான் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து மருவி வந்ததுதான். சோ இந்த சாத்தான் அப்படிங்கிறவரை தெய்வமாக எப்போது இருந்து கும்பிட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, ஒரு மலையிலிருந்து வேறொரு மலைக்கு இப்படி ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை கொண்டு போறவங்கள சாத்தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி இருக்கிற நபர் திடீர்னு இறந்துட்டார்னா அவர் பெயர்லயே அங்க ஒரு கோயில்லாம் வச்சு, இல்லாட்டி அந்த இடத்துல ஒரு கட்டடம் மாதிரி எழுப்பி அந்த சாத்தான் இந்த சாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களை தான் காலங்காலமா சாத்தான் சாஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால தான் கேரளாலையும் ஒரு சாஸ்தா கோயில் அப்படிங்கிறது இருக்கு. சாத்தான் அப்படிங்கிறது நம்மளை காக்கும் கடவுளாகத்தான் இருந்ததே தவிர அது ஒரு பேய் அப்படிங்கிற பிம்பத்தை பிற்காலத்தில் பல மனிதர்களால் மத போதகர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சாஸ்தா அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்மையான தமிழ் மூலச்சொல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐயன் அப்படிங்கிறது தான். ஐயன் அப்படிங்கிறது குரு, ஆசான், வழிகாட்டுதல் அப்படிங்கிற மீனிங் தான் வரும். இதனாலதான் ஒவ்வொரு கோயிலும் கிராமத்துக்கு வெளியில தான் ஐயனார் கோவில் எல்லாமே இருக்கும். கிராமத்துக்கு வெளியிலன்னு சொல்லும்போது நான் முதல்ல சொன்னேன், நடைப்பயணமாக ஒவ்வொரு மனிதர்கள் செல்லும் போது இலை பார்வதற்காக, அவங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்காக, இல்லாட்டி அவங்களுக்கு இந்த இருட்டிலிருந்து பாதுகாப்பு தருவதற்காக இந்த மாதிரி கோவில்கள் அமைக்கப்பட்டது. அது எல்லாமே இயற்கையாக காவல் தெய்வமாக கருதப்பட்டு ஒவ்வொரு ஊர் எல்லையிலுமே அமைக்கப்பட்டது. இதனாலதான் எல்லா ஐயனார் கோவில்களும் ஊர் எல்லையிலும் மலையின் உச்சியிலும் இருப்பதற்கான காரணம். சாத்தான் அப்படிங்கிறது நம்ம மட்டுமே சாத்தான் அப்படிங்கிறது கூப்பிடல. உலகில் இருக்கும் பல்வேறு விதமான மொழிகளில் சாத்தான் அப்படிங்கிற வார்த்தை எல்லா இடத்துலயுமே சாத்தான் தான். அதுக்கு லிஸ்டை தான் நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. சோ கருப்பு அடிச்சிடும் அப்படின்னு சொல்லி தமிழர்களால் கூறப்பட்ட வார்த்தை என்பது கருப்பு அப்படிங்கிறது ஒரு மனிதனையோ ஒரு தெய்வத்தையோ குறிப்பது கிடையாது. அது காலம். இருட்டுற காலத்துல நீ வெளியில போனா உன் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறது தான் கருப்பு அடிச்சிடும் அப்படின்னு சொல்லி தமிழர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படின்னா பேய் இருக்கா? பேயை பார்த்தே நிறைய பேர் சொல்றாங்களே, அதுக்கு உண்மை என்ன? இப்போதான் உண்மையிலேயே பேய்க்கு அறிவியல் விளக்கத்திற்கு வரப்போகிறோம். பேய் வருவதை கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு படத்தையும் பார்த்துக்கோங்க. இல்லாட்டி நீங்க நினைச்ச, இல்லாட்டி நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து பேயை பார்த்திருப்பேன்னு சொல்லியிருப்பாங்களே, அந்த சுச்சுவேஷன்ஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி பேயை பார்த்திருப்பாங்க? இருட்டா இருக்கும், தூரத்துல ஏதோ சவுண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும், ரொம்ப சைலண்டா இருக்கும், அதே மாதிரி புகை வரும். இவ்வளோ இடம் இருந்தா தான் நமக்கு பேய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த இருட்டு, புகை, சவுண்டு இதெல்லாம் பேய் வருவதற்கான காரணமா இல்ல பேய் என்பது உருவாகுவதற்கு காரணமா அப்படின்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? அப்படின்னா இனி யாராவது உங்ககிட்ட பேயை பார்த்திருக்கேன்னு சொன்னா அவன் இருட்டுல பார்த்தானா நீங்க கேட்பீங்க, எந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சுன்னு கேட்பீங்க, எந்த இடத்துல நீ பேயை பார்த்த அப்படிங்கிறத கேட்பீங்க. இதற்கு காரணம் இரண்டாயிரத்தி பதினேழுல ஒரு புள்ளி விவரம் எடுக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமா உலகத்துல அமெரிக்காலையும் ரஷ்யாலையும் எடுக்கப்படுகிறது. நீங்க பேயை நம்புறீங்களா இல்லையா அப்படின்னு. அதுக்கு அமெரிக்கர்கள் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கண்டிப்பா நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யாவை எடுத்துக்கிட்டா அங்கேயும் நாற்பத்தெட்டு சதவீத மக்கள் அப்படிங்கிறவங்க நாங்க பேயை நம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ பேய் இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் நம்புறதுனால இந்த பேய் பிசினஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல இருக்கு. இதனாலதான் எவ்வளவு கோடி ரூபாய் போட்டு பேய் படம் எடுத்தா ஓடும். ஏன்னா பார்க்கவே முடியாத ஒரு பொருளை நான் பார்த்துட்டேன், இந்தா நீ பாரு அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும்போது அதை பார்ப்பதற்கான ஒரு ஈகர்னஸ், ஒரு எதிர்பார்ப்பு நம்ம மனசுக்குள்ள வரும். அந்த எதிர்பார்ப்பு தான் அவனுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா பேய்னா என்ன? பேய் வரும்போது புகை கூடவே வருதே, அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விக்கான பதில் கார்பன் மோனாக்சைடு பாய்சனிங் அப்படிங்கிறது தான். கார்பன் மோனாக்சைடு பாய்சனிங் அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது. கார்பன் மோனாக்சைடு அப்படிங்கிற ஒரு வாயுவை நம்ம உடம்பு அதிக அளவுல சுவாசிக்க ஆரம்பித்து விட்டால் நம்ம மனசுக்கு ரொம்ப பெரிய ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஹாலுசினேஷன் இல்லாட்டி இருக்கிறது இல்லாத மாதிரி இருக்கும், இல்லாதது இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம மூளைக்கு தேவையில்லாத சில ரசாயனங்களை சுரக்கும் தன்மையை இந்த கார்பன் மோனாக்சைடு அப்படிங்கிற வாயு நம்ம உடம்புக்குள்ள செலுத்தும். இதனால நம்ம ரத்தத்துல இருக்கிற இந்த பிளட் செல்ஸ்ல இந்த கார்பன் மோனாக்சைடு கலக்கும் போது தேவையில்லாத பல இலூஷன்ஸ், பல ஹாலுசினேஷன்ஸ் நம்ம மனசுல வரும். இப்படித்தான் பேய் என்பது உருவாக்கப்படும். நீங்க தூரமா நடந்து போயிட்டே இருக்கும்போது இந்த கார்பன் மோனாக்சைடு உங்க உடம்புல ரொம்ப பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும் போது தூரத்துல ஏதோ உருவம் தெரியும், அது உங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும், நீங்க அதை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஒட்டுமொத்தமா இந்த கார்பன் மோனாக்சைடு பாய்சனிங் அப்படிங்கிறது நீங்க ஆவி உலகத்திற்கு போயிட்டீங்க அப்படிங்கிறத உங்களை நம்ப வைக்கும். அதே மாதிரி நீங்க கார்பன் மோனாக்சைடு சுவாசிச்சுட்டு படுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களால எந்திரிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும். அதற்கு காரணம் நம்ம உடம்ப அது ரொம்ப டயர்ட் ஆக்கிரும். அந்த நேரத்துல உங்க உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சு நீங்க உங்களையே பார்க்கிற மாதிரி உள்ள ஹாலுசினேஷன், அதாவது இல்லாததை இருப்பது என்று நம்ப வைக்கும் ஒரு தன்மை உங்க மூளையால் ஏற்படுத்தப்படும். இதுக்கு மறுபடியும் உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கனடாவை சார்ந்த நரம்பியல் சயின்டிஸ்ட் அப்படிங்கிற மைக்கேல் பெர்சிங்கர் அப்படிங்கிறவரு காட் ஹெல்மெட் அப்படிங்கிற ஒரு ஹெல்மெட்டை தயாரிச்சார். அந்த ஹெல்மெட்டை எல்லா மனிதர்களுக்கும், இந்த மாதிரி பயந்த மனிதர்களுக்கு போட சொன்னார். போட்ட பிறகு அந்த ஹெல்மெட் வழியாக அவர்களுடைய மூளையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத உற்று கவனித்தார். அந்த நேரத்துல தான் இந்த கார்பன் மோனாக்சைடு அப்படிங்கிற அந்த வாயுவை சுவாசிக்கும் போது நம்முடைய மூளையில் தேவையில்லாத ரசாயனங்கள் சுரக்கிறது என்பதை சயின்டிபிக்கலி ப்ரூவ் பண்ணி இதுதான் கோஸ்ட், இப்படித்தான் ஆவி என்பது தோற்றுவிக்கப்படுகிறது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. மறுபடியும் இந்த பேய் இல்லை அப்படின்னு சொல்வதற்கான காரணம் அல்ட்ரா சவுண்ட் அப்படின்னு சொல்லலாங்க. நான் சொன்னேன், பேய் வரும்போது தூரமா ஏதோ கத்துற மாதிரி இருக்கும், காத்துலாம் பலமா வீசும், ஆனா ரொம்ப சைலண்டா இருக்கும். இப்படிங்கிற ஒரு சவுண்ட் நம்மளை சுத்தி எப்பவுமே இருக்கும். சோ சவுண்டுக்கும் பேய் வருவதற்கான காரணம் என்ன? அதற்கு காரணம் நமக்கு கேட்க முடியாத இருபது ஹெட்ஸுக்கு கீழே இருக்கிற சவுண்டை நம்மளால நார்மலா கேட்க முடியாது. நீங்க தூரமா ஒரு இடத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கீங்க, இரவு நேரத்துல நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த நேரத்துல இந்த இருபது ஹெட்ஸுக்கும் குறைவான சப்தங்கள் அப்படிங்கிறது எழுவதற்கான சான்சஸ் இருக்கு. காற்று அடிக்கும் போதோ, இலை அப்படிங்கிறது ஆடும் போதோ, இல்லாட்டி வேற ஏதாவது விலங்குகள் இப்படி சத்தம் கொடுக்கும் போதோ இந்த இருபது ஹெட்ஸுக்கு கீழே சவுண்டு வருவதற்கான சான்சஸ் இருக்கு. இதை நம்ம இயர், நம்ம காது என்னன்னா அப்படியே சென்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா வேற எந்த சவுண்டுமே கிடையாது, இருபது ஹெட்ஸுக்கு கீழே இருக்கிற சவுண்டுனால நம்ம காது இதை சென்ஸ் பண்ணும்போது இது நமக்குள்ள பயத்தை ஏற்படுத்துகிற ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்தும். மனிதர்களுக்கு சாதாரணமா இருபது ஹெட்ஸுக்கு மேல இருந்தா தான் அந்த சவுண்டு சவுண்டா கேட்கும். அதுக்கு கீழே போக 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 நமக்குள்ள ஏதோ ஒரு பயத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும். இந்த குழப்பம் மறுபடியும் வேற எங்க போகும்? நேரா மூளைக்கு போகும். உன்னைய சுத்தி ஏதோ நடக்குது, உன்னை யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, உன்னை யாரோ தொடுறாங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மறுபடியும் அந்த இடத்துல மூளை எபிஜெனட்டிக் மெமரிக்கு போகுது. உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க பாட்டன், உங்க பூட்டன் எல்லாருமே பேய் இருக்கு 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 அப்படிங்கிறத நம்ப வச்சு நம்ப வச்சு ஒரு சமூகம் வளர்ந்துகிட்டே இருக்கிறதுனால சில விஷயங்களை பார்க்கும்போது படத்துல நீங்க ஒரு பொருளை பார்த்தீங்க, அந்த இடத்துல எலும்பு கூடு மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பேய் இருக்கும்னு நம்மளை நம்ப வச்சா, அதே மாதிரி நம்ம பார்க்கும்போது நம்ம மூளை யோசிக்கும், அந்த இடத்துல பேய் இருக்குன்னு நம்பும், அதே மாதிரி நம்மளும் பயந்து ஓடி வருவோம். இப்படித்தான் ஒவ்வொரு தலைமுறையாக பேய் என்பது நம்ப வைக்கப்பட்டு அது வழியாக பல ஆயிரம் கோடி ரூபாய் சாமியார்களும் மந்திரம் செய்பவர்களும் மந்திரவாதிகளும் உற்பத்தி பண்ணப்படுகிறார்கள். பல மனிதர்களும் இதை நம்புவதற்கு தயாராக இருப்பதால் லாஸ்டா நம்ம பார்க்க போற ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பேயை பார்த்ததுல என் நண்பன் பார்த்திருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழுவா நீங்க ஒரு இடத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கீங்க, நாலு பேர் நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னா ஒரு நண்பர் சொல்லுவார், நான் அந்த இடத்துல பேயை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது மீதம் இருக்கும் மூன்று நண்பர்களுக்கும் அதே பேய் கண்ணுக்கு தெரியும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க மூளையை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதற்கு டெலிபதி, இல்லாட்டி நான் பேசுற பேச்சு, வசீகரம், இப்படி எது வேணாலும் சொல்லலாம். ஸோ உங்க மூளையை நான் எப்படி கண்ட்ரோல் பண்றேன்னா, உங்களுக்கு என்ன மாதிரியான உணர்ச்சிகள் இருக்கு, உங்களுக்கு எது பேசினா பிடிக்கும், உங்களை எப்படி பேசினா உங்களை மயக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதனால தான் நம்ம மைண்ட்ல என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத மைண்ட் ரீடர்ஸ் என்ன செய்வாங்கன்னா அவங்க யோசிச்சு சொல்லுவாங்க, நீ இதை தான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு. இதே மாதிரி தான் ஒரு குழுவாக நீங்க போயிட்டு இருக்கீங்கன்னா உங்க ஒரு நண்பனுக்கு தெரியிற விஷயத்த உங்க நண்பன் அடிச்சு சொல்லுவான், நான் பார்த்தேன்னு சொல்லுவான். இதனால நீங்க உங்க நண்பனை நம்புவீங்க. நண்பனை நம்புறதுனால நண்பன் மனதில் ஏற்பட்ட அந்த விஷயத்த உங்க மனசும் உட்கிரகிக்க ஆரம்பிக்கும். இதனால உங்க மனசும் சொல்லும் அந்த இடத்துல பேய் இருக்குன்னு. இப்படித்தான் ஒவ்வொரு மனிதர்களிடமிருந்து வேறொரு மனிதர்களுக்கு இந்த பேய் அப்படிங்கிற நம்பிக்கை பரப்பப்படுகிறது. தெய்வம் அப்படிங்கிற சூப்பர் பவரை மனிதர்கள் கண்டுபிடித்தார்கள். மதம் அப்படிங்கிறத நிலைநாட்டுவதற்காக தெய்வம் அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த தெய்வத்தை எல்லாருமே ஒரேடியா நம்பிட்டே இருக்க மாட்டான். சோ தெய்வத்துக்கு ஆப்போசிட்டா யாரை கண்டுபிடிக்கணும்? வில்லன் ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும். அவனை சாத்தான் சொல்லி வச்சானுங்க. சாத்தான் அப்படிங்கிறவங்களும் ஐயனார் அப்படிங்கிறவங்களும் நம்முடைய காவல் தெய்வமாக இருந்தார்கள். இவன் கண்டுபிடிச்ச தெய்வமும் இந்த தெய்வத்துக்கும் ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. சோ இவனை என்ன செஞ்சாங்க, இந்த சாத்தான் அப்படிங்கிறவங்கள, ஐயனார் அப்படிங்கிறவங்கள, கருப்பு அப்படிங்கிறவங்கள மிகப்பெரிய கொடூர தெய்வங்களாக மாற்றி இவர்கள் கண்டுபிடித்த தெய்வங்களை நல்ல தெய்வங்களாக மாற்றும் போது இந்த தெய்வம் எப்போதுமே நமக்கு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இந்த தெய்வத்துக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்கிறதுனால இந்த ஒரு சைக்கிள் பல வருடங்களாக கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறதுனாலையும் தெய்வத்தையும் அழிக்க முடியாது, பேயையும் அழிக்க முடியாது. நம்பி பார்த்தால் உன் கண்ணுக்கு தெய்வம் என்பது தெரியும், பயந்து பார்த்தால் உன் கண்ணுக்கு பேய் என்பது தெரியும். இதுதான் உண்மை. இதை பற்றிய உங்களது கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நீங்க பேயை பார்த்திருக்கீங்களா, பேயை பார்க்க போறீங்களா அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.